புகையிலை தடை செய்யப்பட்ட பொருட்கள் நிறைய கிடைக்குதுங்க.
இங்கே நிறைய புழக்கத்தில் இருக்க பெட்டி கடை மற்றும் மளிகை கடைகள் பல கடைகளில் இங்கே கிடைப்பதால் அதை இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்.
கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கு குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் பக்கம், காலேஜ் பக்கம் இது எல்லாமே இயல்பாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. 21 வயசுக்கு மேலே இருக்கிறதா இது சேல்ஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களுக்குமே சீக்கிரம் போய் இயல்பாக சேர்ந்துருது.
கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஜின்னா ஸ்பெஷல் நெய் பொடி என்ற பெயரில் தனியார் நிறுவனம் ஒன்று சிறிய அளவிலான ஆலை அமைத்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை உற்பத்தி செய்வதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக இங்கு தயாரிக்கப்படும் மூக்குப்பொடிகள் பள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் விற்பனை செய்யப்படுவதாகவும், தடை செய்யப்பட்ட புகையிலை மூலப்பொருட்களை வைத்து தயாரிக்கப்படும் இந்த வகையான மூக்குப்பொடிகளை பள்ளி கல்லூரி மாணவர்கள் அதிக அளவில் வாங்கி வாய்ப்பொடியாக பயன்படுத்துகின்றனர். இதனால் மாணவர்களுக்கு பல்வேறு நோய்கள் வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த வகையான புகையிலை பொருட்களை மாணவர்கள் அதிக அளவில் பயன்படுத்துவதால் கேன்சர் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நெய்ப்பொடி தயாரிப்புக்கு அனுமதி வாங்கிவிட்டு தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை மூலப்பொருட்களை வைத்து தயாரிக்கப்படும் இவ்வகையான மூக்குப்பொடிகளை பாக்கெட்டுகளில் அடைத்து அமோக விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த நிறுவனத்தின் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சாதிக்கலைங்க. பள்ளப்பட்டி நகராட்சி பகுதியைச் சேர்ந்தவர். இப்போ நம்ம ஊரில் அதிகமாக வந்துங்க இந்த புகையிலை தடை செய்யப்பட்ட பொருட்கள் நிறைய கிடைக்குதுங்க. இதில் இளைஞர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. மூக்கு பொடிங்கிற பேரில் வாய்க்கு போடுற பொடி தான் அதிகமாக விற்பனை ஆகுது. ஆனால் அதில் தமிழக அரசு தடை செஞ்சிருக்கு. அந்த தடையை மீறி இவங்க மூக்கு பொடிங்கிற பேரில் வெளியிடுறாங்க. அதை வாங்குறது எல்லாமே வாய்ப்பொடியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. இதனால் பல வியாதி வருதுங்க. இதை தயவு செஞ்சு நகராட்சி தலையிட்டு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இதை தடை செய்யும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் பாதிப்புகள் கேன்சர், முக்கியமாக கேன்சருங்க. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது, நிறைய கேன்சர் வருதுங்க. அதுக்கு மூல காரணமே இதான். அதே மாதிரி இதில் விதிமீறல் என்ன அப்படின்னா, அதுக்குண்டான பாதிப்புகளை இதில் போடணும். ஆனால் இதில் போடுறதில்லை. அதில் தமிழக அரசு என்ன ஒரு மினிமம் அளவு கொடுத்துருக்காங்களோ அதை விட கம்மியாக தான் போடுறாங்க. இதனுடைய பாதிப்பு இல்லாமல் இன்னும் நெய் பொடின்னு போடுறாங்க. இன்னும் அதை விட தமிழக அரசு எதுக்காக தடை பண்ணி வச்சுருக்காங்களோ அதை மீறி நெய் பொடிங்கிற பேரில் விற்கிறாங்க. இதை தயவு செஞ்சு தமிழக அரசு தடையிட்டு இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இளைஞர்களை காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறேனுங்க.
அதிகமாக கிடைக்குது.
அதிகமாக ஸ்கூலு, கல்லூரி, எல்லா பெட்டி கடைங்க, மளிகை கடை, ஷாப்பிங் கடை எல்லா பக்கமும் விற்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கூட காமிக்கிறோம். மூக்கு பொடி அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் அது வாங்கி போடுறது வாய்ப்பொடி தான். எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியே வச்சு விற்கிறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுங்க.
வணக்கம்ண்ணா, நான் பள்ளப்பட்டி நகராட்சியில் வசித்து வருகிறேன். தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் மற்றும் பீடி சிகரெட் போன்ற வகை இங்கே நிறைய புழக்கத்தில் இருக்க பெட்டி கடை மற்றும் மளிகை கடைகள் பல கடைகளில் இங்கே கிடைப்பதால் அதை இளைஞர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இதனால் வரும் மின் விளைவுகள், புற்றுநோய் மற்றும் ஹார்ட் அட்டாக், இன்னும் சில பல கொடிய நோய்கள் வருவதால் இதை உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து இதை தடை செய்யுமாறு பயனுள்ள கேட்டு. மூக்குப்பொடி என்கிற பெயரில் இந்த பொடி நிறையா இங்கே விற்பனை செய்யப்படுகிறது. இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து தயவு செய்து உடனடியாக இதை தடை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் வணக்கங்க. என்னோட பேர் ஹர்ஷகுமார். பள்ளப்பட்டி நகராட்சியில் வசித்து வருகிறேன். இந்த பொடினால், மூக்கு பொடினால், எல்லா பொடினாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குது குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் பக்கம், காலேஜ் பக்கம் இது எல்லாமே இயல்பாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. 21 வயசுக்கு மேலே இருக்கிறதா இது சேல்ஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களுக்குமே சீக்கிரம் போய் இயல்பாக சேர்ந்துருது. அதனால ஒரு கேன்சர் மாதிரி பெரிய வியாதிகள் வருது. ஃப்யூச்சரில் இருக்கிற பசங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால் அரசு வந்து இதை அரசு தடையிட்டு இதை சீக்கிரம் வந்து இதுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணுங்க. கரெக்டாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.